இயக்குனர் பாலாவோட படங்களில் நடித்தா நிச்சயமாக அந்த ஹீரோக்கு சினிமாவில் வந்து மிக முக்கியமான இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்தது தான். அவர் ராசி இல்லாத ஹீரோ, சென்டிமெண்ட்டாக வந்து அந்த ஹீரோவை இண்டஸ்ட்ரியை தூக்கி எறிஞ்சிருந்தாலும் கூட பாலாவோட இயக்கத்தில் அவர் நடித்தா அவர் வந்து மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக மாறுவார், கமர்ஷியல் ஹீரோவாக கலக்குவார் அப்படிங்கிறது தான் சரித்திரம். உதாரணத்துக்கு சேது விக்ரம், நந்தா சூர்யா, இந்த ரெண்டு பேர் போதும். அது மட்டும் கிடையாது, நாச்சியார் gv prakash சொல்லலாம், பரதேசி அதர்வாவை சொல்லலாம், அவனிவன் விஷால், நான் கடவுள் ஆர்யா, அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால தான் அவர் எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்பவே வந்து வச்சு செஞ்சாலும் கூட ஹீரோக்கள் தொடர்ந்து அவர் படங்களை நடிக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டிட்டு தான் வராங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய் அவர்கள் அவருடைய vanangaan படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. ட்ரைலரை பார்க்கும்போதே தெரியுது bala அவர்கள் எந்த அளவுக்கு அருண் விஜயை வந்து செதுக்கியிருக்காரு, வேலை வாங்கியிருக்காரு அப்படின்னு. இப்போது இந்த படத்தில் நடித்ததை பற்றி நம்ம அருண் விஜய் அவர்களே ரொம்ப நெகிழ்ச்சியோட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னென்னா, நம்ம இயக்குனர் bala படத்தில் நடிக்கிறது சாதாரண விஷயமே இல்லை, எளிதான காரியம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர் சொல்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் நாம் கஷ்டப்பட்டு எப்படியாவது தாக்கு பிடிச்சி நடிச்சிட்டோம்னா அந்த படத்தில் நடித்த அனுபவம் கிட்டத்தட்ட 100 படங்களை நடித்த அனுபவத்துக்கு சமமாக இருக்கும். எனக்கு இந்த vanangaan படத்தில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் தான் கிடைச்சிது. நிச்சயமாக நான் இது வரைக்கும் எத்தனையோ படங்களில் எத்தனையோ கதாபாத்திரங்களை நடிச்சிருந்தாலும், என்னை நீங்கள் பார்த்துருந்தாலும், இந்த vanangaan படத்தில் நடிக்கும்போது தான் நான் வந்து ஒரு புது மனிதனாக, ஒரு புது நடிகராக ஃபீல் பண்ணேன். ஸோ நிச்சயமாக இந்த படத்தை பார்க்கும்போதும் உங்களுக்கும் தெரியும், நீங்கள் பார்க்கறது ஒரு புதுவித அருண் விஜயை என்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த படத்தின் மூலம் அருண் விஜய்க்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதே கிடைக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்திருக்கிறார் நம்ம இயக்குனர் bala, சியான் விக்ரம் உட்பட. ஸோ கண்டிப்பாக அருண் விஜய்க்கும் இந்த vanangaan படம் தேசிய விருதை பெற்றுத்தரும் அப்படின்னு உறுதியாக நம்ம நம்பலாம்.